வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். இன்று ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கு உங்கள் திருமண யோகம் எப்படி அமைந்தால் மேலும் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு பிரிவும் இல்லாமல் நல்ல நிலைக்கு வாழ்வது எப்படி என்பது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரிஷப ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தகுதியான ராசி ஒரு பெண்ணாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை கடக ராசி அல்லது துலாம் ராசி இருந்தால் உங்களுக்கு நல்ல பொருத்தம் அமையும், நல்ல எதிர்காலம் அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ரிஷப ராசியாக இருக்கலாம், ஆனால் உங்களோட லக்னம் என்னன்னு பார்க்கணும். உங்களுக்கு இங்கே புரிகிற மாதிரி இங்கே ஜாதக கட்டம் எழுதியிருக்கிறேன். இந்த ஒன்றாம் நம்பர் போட்டது மேஷ லக்னம், ரெண்டாம் நம்பர் போட்டது ரிஷப லக்னம், மூணாம் நம்பர் போட்டது மிதுன லக்னம். இப்படியே அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த லக்னம் இருக்கும். இது உங்கள் ஜாதக கட்டத்தில் இப்படி போட்டிருக்காது. ஆனால் இந்த மாதிரி ரிஷப லக்னம் இருந்ததுன்னா, மேச லக்னம் இருந்ததுன்னா, மிதுன லக்னம் இருந்தால் குறுக்கால கோடு போட்டு இந்த மாதிரி லா போட்டிருக்கும், அதுதான் லக்னம். உங்கள் ராசி ஜாதக புக்கு எடுத்தீங்கன்னா அதில் ராசி கட்டம்னு இருக்கும். அதில் இந்த மாதிரி குறுக்கால லா எந்த கட்டத்தில் போட்டிருந்தாலும் அதுதான் உங்களோட லக்னம். இப்போ உங்கள் லக்னத்தை வச்சு உங்களுக்கு வரக்கூடிய கணவர் அல்லது மனைவி எப்படி இருப்பாங்க, எந்த மாதிரி இருப்பாங்க, எதை செஞ்சால் உங்களுக்கு திருமண வாழ்க்கை திருப்தியாக இருப்பது இப்போ சொல்கிறேன். இன்று ரிஷப ராசிக்கு இந்த பலனை சொல்கிறேன். நீங்கள் ரிஷப ராசி அப்படியா இருந்தால் கடகம் அல்லது துலாம் கணவனை தேர்ந்தெடுப்பது நல்லது. மத் மற்ற ராசியும் அதிகம் பொருந்தும், இருந்தாலும் நல்ல சிறப்பாக இருப்பது இது ரெண்டு. உங்களோட லக்னம் ரிஷப லக்னமாக ரிஷப ராசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவன் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி, அதுதான் உங்கள் கணவனோட ஸ்தானம். நீங்கள் விருச்சக ராசி அந்த பெண்ணோ ஆணோ திருமணம் செய்வதும் மிக மிக சிறப்பாக இருக்கும். இதே உங்கள் லக்னம் மிதுன லக்னமாக இருந்ததுன்னா ஏழாம் இடம் தனுசுவா வரும்போது தனுசு ராசியாக உண்டானவர்களும் நீங்கள் திருமணம் செஞ்சாலும் நல்லா இருக்கும். இதே கடக லக்னமாக நீங்கள் இருக்கிறீங்க, அப்போ இந்த கடகத்துக்கு ஏழாம் இடம் வரக்கூடிய மகர ராசியை நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னாலும் நல்லா இருக்கும்.
இதே நீங்கள் சிம்ம லக்கணமாக இருக்கிறீங்க, இந்த சிம்ம லக்கணமாக இருக்கும்போது கும்ப ராசியை சேர்ந்தவங்களும் நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இதே கன்னியா லக்கணமாக நீங்கள் இருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு மீன ராசி பெண்ணை திருமணம் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். இதே துலாம் லக்னமாக நீங்கள் இருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி மேச ராசி அவங்க இருந்தால் திருமணம் செய்வது நல்லாயிருக்கும். விருச்சக லக்னமாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி ரிஷப ராசியில் உண்டானவங்க திருமணம் செய்வது நல்லது. இதே நீங்கள் தனுசு லக்னமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய கணவர் அல்லது மனைவி மிதுன ராசியாக இருந்தால் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். இதே நீங்கள் மகர லக்னமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி கடக ராசியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதே நீங்கள் கும்ப லக்னமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி சிம்ம ராசியாக இருந்தால் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் மீன லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி ராசி உண்டான கணவனோ மனைவியோ திருமணம் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி துலாம் ராசியை சேர்ந்தவங்க கல்யாணம் செஞ்சுக்கலாம். நீங்கள் ரிஷப ராசி ரிஷப லக்னமாக இருந்தீங்கன்னா விருச்சக ராசியை சேர்ந்தவங்க கல்யாணம் பண்ணலாம். இது எல்லாம் உங்களுக்கு திருமணத்துக்கு இவங்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். மற்றும் இது மட்டும் இல்லாமல் பொருத்தங்கள் இல்லாமல் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ராசியை சொன்னனோ அந்த ராசிக்கு அதிபதி உங்களுக்கு நல்லா இருந்தால் அந்த மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கலாம், இல்லை அந்த பொண்ணை தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை உங்கள் ஜாதகத்தில் இன்னும் தெளிவாக பார்த்தா நூறு சதவீதம் எந்த மணப்பெண் உங்களுக்கு ஒரு ஆணுக்கு தகுதியானது, ஒரு பெண்ணுக்கு எந்த மாதிரி கணவன் வருவாங்கன்னு உங்கள் ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த அத்தனை கிரகமும் எங்கே இருக்குது, நல்லா இருக்கா என்பது பார்த்து இறுதியாக முடிவு பண்ணி நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய அற்புதமான யோகங்களும் திருமண வாழ்க்கையில் அதிசயகரமான குழந்தை பாக்கியமும் நல்ல உயர்ந்த நிலைக்கு பிரிவு இல்லாமல் நல்ல வாழ்க்கை நீங்கள் வாழலாம். இது உங்கள் திருமண யோகத்தை பற்றி ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த ரிஷப ராசியில் உள்ளவங்க எந்த லக்னம் இருப்பீங்க இல்லை இருக்கணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜாதக புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லக்கணமாக இருந்தால் சொன்னதை பொருந்தி பாருங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய பெண்ணோட ஜாதகம் உங்களோட ஜாதகம் எது எப்படி இருக்குது சரியாக பார்த்து அதை சரியாக நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா பிரிவு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக அதிர்ஷ்டகரமான குழந்தை பாக்கியத்தோட மேலும் மேலும் நல்ல உயர்ந்த நிலைக்கு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமைவது உறுதி. இது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் இந்த ரிஷப ராசி இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன பலன் உங்களுக்கு தரும்னா, இந்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசினாவே இதுக்கு அதிபதி சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நிலையில் பிறக்கும் போது இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். கோச்சாரத்தில் அப்பப்போ சுக்கிரன் நல்ல நிலைக்கு வந்துட்டு போவார், அதுவும் உங்களுக்கு நல்ல பலன் தரும். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு வருவார். அந்த பதினொன்றாம் இடமும் உங்களுக்கு நல்ல இடம்தான். அந்த பதினொன்றுக்கு அதிபதி குரு பார்த்தீங்கன்னா உங்களோட மூணாம் இடத்துல குரு உச்சமாக இருந்து பதினொன்றுக்கு உடையவர் பதினொன்றாம் இடத்தையே உச்சம் பெற்று பார்க்கும் பொழுது திருமண யோகம் நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். உங்களுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த ஒரு வருஷத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்தில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதத்துக்குள் உங்களுக்கு திருமணம் நடக்க அதிகம் அதிகம் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய லாபங்கள், மிகப்பெரிய வெற்றிகள் இந்த ஒரு வருஷம் கட்டாயமாக குமியும். நீங்கள் இந்த டைமில் எடுக்கக்கூடிய முயற்சி நூறு சதவீதம் கட்டாயமாக வெற்றி கொடுப்பது நிச்சயம். மாங் பெண்களாக இருந்தால் மாங்கல்ய கயிறு உங்கள் கழுத்தில் ஏறும். சுப மங்கள சுப செய்திகள் உங்களுக்கு அமையும். ஏன்னா எட்டுக்கு அதிபதியும் உச்சமாக இருக்கும்போது ஆயுள் கட்டி நல்ல சுப மங்கள விசேஷம் நடக்கும். மற்றும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஆறாம் தேதி திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி நடக்குது. அந்த சனி பெயர்ச்சி பிரகாரம் பார்த்தா இந்த ரிஷப ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் சனி வந்து அமரும் பொழுது மிகப்பெரிய லாபம் வெற்றியை தரும். அந்த சனி பதினொன்றில் இருக்கும்போது பதினொன்றுக்கு அதிபதியே குரு உச்சம் பெற்று பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் சனியை குரு பார்க்கும் பொழுது பலவிதமான பெரும் பெரும் வெற்றிகள் குமியும். பெரும் பெரும் மகா லாபம் மேல லாபங்கள் உங்களுக்கு அள்ளி தரும். இந்த ஒரு வருடம் காலம் நீங்கள் நல்லா உழைச்சிங்கன்னா மிகப்பெரிய லாபத்து மேலே லாபம், பெரும் லாபங்கள் குமியும், பெரிய வெற்றிகள் குமியும். மிக பெரும் அற்புதமான காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்குன்னா ரிஷப ராசி உங்களுக்கு பெரிய அந்தஸ்தில் உங்களை உயர்த்துவது நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கு வந்தே தீருவீங்க. இது வரும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு இனிப்பு எள்ளு உருண்டையும் கருப்பு கலர் வேஷ்டி வன்னிய இலை இது வந்து சிவனுக்கு அல்லது சனி பகவானுக்கு கொடுங்க.
மற்றும் வேலைக்கிழமை வேலைக்கிழமை குரு பகவானுக்கு மஞ்சள் கலர் வேஷ்டி ஒரு வாட்டினாச்சும் கொடுங்க. கொண்டக்கடல் கடலை சந்தனம் நெய் விளக்கு இவனா ஏற்றி வைக்கும்போது உங்களுக்கு மேலும் பல சுபமங்கள சுப செய்திகள் நிச்சயமாக தடை தாமதம் எதிர்ப்பு இல்லாமல் நல்ல முறையில் உங்களுக்கு நடந்தே தீரும். மொத்தத்தில் உங்களுக்கு திருமண யோகம் அற்புதமாக இருக்குது. மேலும் உங்கள் ஜாதகம் உங்களுக்கு வரக்கூடிய பெண்ணோட ஜாதகமோ ஆணோட ஜாதகமோ உங்கள் ஜாதகத்தை வச்சு எது சரியாக இருக்குது, எந்த பெண்ணை மனைவியாக தேர்ந்தெடுக்கலாம் அல்லது எந்த கணவனை எப்படி தேர்ந்தெடுக்கலான்னு உங்கள் ஜாதகத்தை வச்சு அதுக்கு தகுந்தாற்போல் எது நல்லா இருக்கோ அந்த கணவனையோ மனைவியோ ஆணோ பெண்ணையோ நீங்கள் திருமணம் செய்யும் பொழுது வாழ்க்கை மேலும் மேலும் சந்தோஷமாக ஆனந்தமாக துன்பங்கள் கம்மியாக சந்தோஷங்கள் அதிகமாகவும் எந்த வித பிரிவும் இல்லாமல் நல்ல குழந்தை பாக்கியம் உள்ள ஜாதகராகவும் உங்களை நல்லா பார்த்துக்கூட மாப்பிள்ளையாகவும் உங்கள் குடும்பத்தை மகனாக இருந்து பார்த்துக்கூடிய மாப்பிள்ளையாகவும் அந்த ஜாதகம் எப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தையும் வரக்கூடிய கணவனும் மனைவி ஜாதகத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது பார்த்து நீங்கள் திருமணம் செய்வது மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும். என்னிடம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் இந்த நம்பருக்கு அழைங்க. இல்லை வேறு எங்கே ஜாதகம் பார்த்தாலும் திருமணத்துக்கு முன்பு நல்ல ஒரு வரன் உங்களுக்கு கட்டாயமாக அமைஞ்சே தீரணும். இந்த ஒரு வருஷத்தில் நிச்சயமாக திருமணம் நடப்பது உறுதி. அது நல்ல கணவனாக பார்த்து தேர்ந்தெடுத்தால் மேலும் உங்கள் வாழ்வு வசதி பெருகும், சந்தோஷம் உயர்ந்த நிலைக்கு வருவது உறுதி. மற்றும் பன்னெண்டு ராசிக்குமே அந்த ராசி உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த லக்கணம் என்ன லக்கணம் அதுவும் பார்த்து உங்களுக்கு பலன் சொல்கிறேன். இந்த வாட்டி ரிஷபம் சொன்ன மீதி பதினோரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது என்பதையும் உடனே உடனே வீடியோ உங்களுக்கு போடுறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.